Welcome to Badami. Hello guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் உங்கள் சிசி பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பதாமி. பதாமியில் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது பதாமி கேவ் டெம்பிள், பதாமி குகை கோயில் தாங்க நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் எப்படி பதாமி வந்தேன், நம்ம அடுத்து இந்த பிளேஸ்ல எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாம். Hello guys, welcome back to day 2. Day 2ல நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதாமி போக போகிறோம். நாம் இன்னைக்கு பதாமி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தாங்க போக போகிறோம். ஸோ அதனால் வந்து விஜயபுராவில் இருக்க KSRTC bus stand போயிட்டுருக்கோம். நாம் பார்த்தீங்கன்னா பதாமி போகிறதுக்கு வந்து இப்போ வந்து ஹூப்ளி போகிற பஸ் ஏறி இருக்கோங்க. இப்போ நம்ம வந்து விஜயபுராவிலேருந்து பிரூருங்கிற ஒரு ஸ்டாப் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம இப்போ திரும்ப பதாமி வந்து மாற போகிறோம். இப்போ விஜயபுராவிலேருந்து கெரூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 144 டிக்கெட். காய்ஸ், நாம் கெரூர் வந்தாச்சு. லைட்டாக மழை வந்துட்டு இருக்குங்க, அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பதாமிக்கு வந்துட்டு 20 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் இருக்குன்னு சொன்னாங்க, பார்க்கலாம். பதாமி பஸ் வந்துருச்சு. நம்ம ஏறிட்டு ஃப்ரண்ட் சீட்லேயே உட்காந்தாச்சு. காய்ஸ், நம்ம டிக்கெட் எடுத்தாச்சுங்க. நம்ம கெரூர்லேருந்து பதாமி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் ஒருத்தருக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. காய்ஸ், நாம் பதாமி ரீச் ஆயாச்சு. அங்கே பாருங்க, மேலே தெரியுதா? அதுதான் மெயினான டெம்பிள் பதாமியில். நீங்கள் பதாமி வரீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு சொல்லுங்க. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதாமி ரயில்வே ஸ்டேஷன் வந்து அவுட்டரில் இருக்குது. ஸோ நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டிங்கன்னா நீங்கள் அங்கேருந்து இந்த பிளேஸ்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து அவுட்டரில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கனால அது வந்துட்டு ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாத மாதிரி இருக்குங்க. ஒரு ஆட்டோ பஸ்ஸு கூட இல்லாத மாதிரி இருக்கும். நாங்கள் பஸ்ஸில் வர வழியில தான் பார்த்தோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்து வேறு ஏதோ ஒரு மூலையில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா bus stand, KSRTC bus stand வந்துட்டு அங்கேருந்து பக்கத்துலேயே ஸ்டே பண்ண பாருங்கள். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற பிளேசஸ் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் ஸ்டே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பேஸ் பண்ணி வந்தீங்கன்னா அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதோ தெரியுது பாரு, அதான் நம்ம மேப்ல பார்த்த இடம்.
பார்த்தாச்சுல்ல, சரி வாங்க போலாம்.
நாம் இந்த கேவ் டெம்பிள் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கணுங்க. இப்போ டிக்கெட் வாங்கிட்டு வந்துடலாம். நாம் என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த வாட்டியும் ஒரு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க, கார் பார்க்கிங். பார்க்கிங் லெஃப்ட் சைடே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. நாம் டிக்கெட் வாங்கியாச்சுங்க. நேற்று நம்ம வந்து அந்த கோல்ட் கும்பாஸில் ஸ்கேன் பண்ணி வாங்கணும், அதே மாதிரி தான் நாம் வந்துட்டு ஆஃப்லைனில் எடுத்தோம்னா 25 ருபீஸ், நம்ம ஆன்லைனில் டிக்கெட்டில் எடுத்தோம்னா 20 ருபீஸ் ஒருத்தருக்கு. டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் 25 ருபீஸ் இந்தியன்ஸ்க்கு, ஃபாரினர்ஸ்க்கு 100 rupees. Rock cut caves Badami. Guys உள்ளே போகலாமா? நிறைய குரங்குங்க இருக்குது காய்ஸ் இங்கே. அப்புறம் மேலெலாம் நிறைய பாறை மேலாம் நிறைய இருக்குது. இங்கே பார்க்கிங் இருக்குல்ல, பார்க்கிங்லேயே நிறைய வண்டி மேலெல்லாம் குரங்குங்களாம் ஏறிட்டு இருக்கும். நம்ம அங்கே டிக்கெட் செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி வந்தோம்னா ஃபஸ்ட்டு இதுதாங்க கேவ் 1. ஃபஸ்ட் நம்ம இந்த கேவ் தான் பார்க்க போகிறோம். கேவ் 1ஓட ஹிஸ்ட்ரி இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு கேவ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு சிவலிங்கம் இருக்குங்க. It's dedicated to Lord Shiva. நம்ம நிறையா குகை கோயில், குடைவரை கோயில், கேவ் டெம்பிள்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல. அதுக்கும் இப்போ நம்ம நார்மலாக நம்ம கோவில் சொல்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ கோவில்னால் நம்ம புதுசாக ஒரு இடத்துல வந்து ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டுவாங்க. ஆனால் குகை கோவில், குடைவரை கோவில்லாம் வந்துட்டு இருக்கிற மலையில் அதை சென்டரில் மட்டும் குடஞ்சி உள்ளே வந்து கோவில் கட்டுவாங்க. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற டைப்பில் இருக்க கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா குகை கோவில், குடைவரை கோவில்லாம் சொல்லுவோம். இந்த ஃபஸ்ட்டு கேவ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இது வந்து சிவன் கோவிலுங்க. ஸோ நம்ம இப்போ உள்ளே போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிலை, செம்ம அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கே இருக்க இந்த தூணு சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியாக கட்டாமல் ஆல்ரெடி பாறைக்குள்ளே இருந்ததை மட்டும் அப்படியே இடிச்சிட்டு கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கேவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிவனுக்கு உகந்தது. ஸோ வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. அப்புறம் இந்த பாறையில் இருக்க டிசைன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே பாறையில் இருந்ததே குடஞ்சி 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 டிசைனாக போட்டிருக்காங்களாங்க. அந்த தூணோட கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் நிறைய டிசைன்லாம் போட்டிருப்பாங்க. நாம் ஃபஸ்ட்டு கேவ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து மேலே போக போகிறோம். நாம் இப்போ கேவ் 2க்கு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட்டு 1 பார்த்தீங்கன்னா சிவாவுக்கு வருது. கேவ் 2 பார்த்தீங்கன்னா God Vishnu, dedicated to Lord Vishnu. நம்மளோட கேவ் 2 பார்த்தீங்கன்னா டெடிகேட்டட் டு விஷ்ணு. உள்ளே வந்தோடனே நான் பேசுறதே பாருங்கள் எப்படி எக்கோவாக அடிக்குதுன்னு, அதே மாதிரி தாங்க. கேவ் 2வும் பார்த்தீங்கன்னா கேவ் 1ஓட சிமிலராக இருக்க மாதிரியே தாங்க ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் இது வந்து டெடிகேட்டட் டு விஷ்ணு. இது வந்து உள்ளே வந்து விஷ்ணுவோட கருவறை இருக்குது. நாம் ரெண்டாவது கேவ் பார்த்தோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மேட். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குகை இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே உருவானதாங்க. நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த கேவ் 1 கேவ் 2 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுங்க. இதே மலையில பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான உருவான ஒரு குகை இருக்கு. இப்போ அதில் தான் போக போகிறோம் நம்ம.
காய்ஸ், இங்கேருந்து அந்த வியூ பாருங்களே, பயங்கரமாக இருக்கு. அந்த காலத்தில் வந்து ராஜாங்களாம் இங்கே உட்காந்துட்டு அப்படியே ஊரை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு கேவ் டெம்பிள் பார்த்த வாட்டியும் நம்ம அடுத்து இப்போ மூணாவதா அடுத்த கேவ் போக போகிறோம். நாம ரெண்டு கேவ் பார்த்த வாட்டி அடுத்து மூணாவது கேவ் மெயின் கேவ் வந்திருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாவ், மூணாவது கொஞ்சம் பெருசா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்த்த விட அது நல்லா பெருசாக இருக்கு. கேவ் 3யும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கு வந்துட்டு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் கேவ் வந்து சிவனுக்கு பார்த்தோம், ரெண்டாவது கேவ் விஷ்ணு, அண்ட் மூணாவது கேவ் வந்து விஷ்ணு டெம்பிள் தான். ஆனால் இதில் வந்து மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பாறைங்க பாருங்க, கீழே மட்டும் கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்த மாதிரி உள்ளே செதுக்கியிருக்காங்க. இந்த குகை மட்டும் இல்லைங்க, அதோட செவுத்துலலாம் நிறைய வந்துட்டு சாமியெல்லாம் செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் இங்கிருந்து பார்க்கவே ஒரே பிரம்மாண்டமாக பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது சாட்டர்டேனால, அதனால் கொஞ்சம் க்ரௌடு கம்மியான வாட்டி அந்த சிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். காய்ஸ், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு காய்ஸ். இப்போது மழை லைட்டாக தூருது. இப்போ உள்ளே போயிடலாம் நம்ம. இந்த மூணாவது குகையில மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு டிசைன் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இதோட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் இருக்குங்க. அதே மாதிரி சைடில் தூண்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு டிசைன். இந்த மூணாவது குகை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்த்த குகைகளோட கொஞ்சம் பெருசாக இருக்குது சைஸில். ஏன்னா முன்னாடி வந்துட்டு கருவறைக்கு முன்னாடி இருக்க இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓவராலாகவே செம பயங்கரமாக இருக்குங்க. ஒரு பாறைக்குள்ளே ஒரு தூண் செதுக்கி உள்ளே வந்துட்டு கருவறையெல்லாம் செதுக்கி அந்த காலத்தில் வந்துட்டு பயங்கரமாக இருந்திருக்காங்க போல எல்லாரும். செம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே இதெல்லாம்.
நாம இதுக்கு முன்னாடி பார்த்த 3 கேவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்து கடவுள் சம்பந்தமானது. இந்த ஒரு கேவ் மட்டும்தான் ஜெயின் கடவுள் சம்பந்தம். அண்ட் பிளஸ் பாத்தீங்கன்னா இதுதான் பாத்தீங்கன்னா கேவ். 4 கேவ் தான். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம இது வரைக்கும் பார்த்த கேவ்லேயே வந்து இதுதாங்க குட்டியான கேவு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஜெயின், அதாவது ஃபுல்லாவே வந்து புத்தர் தான் இருக்காரு. எல்லா தூண்ல முதற்கொண்டு புத்தரா தான் இருக்காரு. இன்னைக்கு நாம பார்த்தா இந்த 4 கேவுமே வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க பதாமி வந்தீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம ஃபர்ஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ்ங்க. செம சூப்பரா இருந்துச்சு 4 கேவுமே. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம நெக்ஸ்ட் பதாமிலே நம்ம சூப்பரான பிளேஸ்ல நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.